அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல் முப்பத்தி எட்டாவது குறள். வீழ் நாள் படாஅமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். ஒருவன் அறத்தை ஒரு நாளும் விடாமல் செய்வானாகில் அச்செயலானது மறுபடியும் பிறவி வராமல் தடுக்கும் கல்லாக அமையும். அறம் செய்யாமல் காலத்தை வீணாக்காதே. ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்வினை தீவினை வந்து கொண்டே இருக்கும். அது பிறவிக்கு காரணமாகும். தீவினை செய்யாமல் நல்லதை செய்தால் அதை இறைவனிடம் அர்ப்பணித்து அறத்தை செய்யும் பொழுது அது பாதையை கல் வைத்து அடைப்பது போல் பிறவி வராமல் இருக்க தடுத்துவிடும். அறம் செய்தால் நல்வினை தீவினை பஞ்சக்லேசம் என்ற அவித்தை அகங்காரம் ஆசை இன்பம் துன்பம் கோபம் முதலியவைகளை தடுத்து விடலாம். அறம் செய்ய வீடு பேறு கிடைக்கும். அறத்தை செய்து பிறவி வராமல் தடுத்து கொள்ளலாம் என்று விளக்குகிறார் திருவள்ளுவர். இதனால் அறம் வீடு பயக்கும் என்பது கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.